ஸோ 11 o'clock live சொல்லியிருந்தேன், 11:30, வெரி சாரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11:30 தான் வந்தேன் அப்படின்றவங்களுக்கு ஹாப்பியாக இருங்க. 2 o'clock ஒரு லைவ் இருக்குது, அதுக்கு ஃபஸ்ட்டு நான் பிளான்ஸ் எடுக்கணும். ஓகே தங்கங்களா, நம்ம டக்குன்னு லைவ் போயிடலாம். யாராவது லைவ் வந்திருந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க, இல்லைனா ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள். Because I do not know whether நான் ஆன்லைனில் இருக்கேனா லைவ்ல இருக்கேனா இல்லையான்னு தெரியல. யூடியூப்பில் செக் பண்ணுங்கள், நான் லைவ்ல இருக்கேனான்னு இருந்தால் ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ரெயின் லில்லிஸ் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 வெரைட்டிஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட ரெயின் லில்லிஸ் வந்து இருக்குது. யா, ஒருத்தவங்க லைக் பண்ணிட்டாங்க, அப்போ லைவ்ல இருக்காங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அடினியம் வந்து ஒரு 10 நம்பர்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கிறேன். லைவை ஸ்டார்ட் பண்ணுறேன் நான், ஓகேவா? லைவை ஸ்டார்ட் பண்ணிடுறேன், ஏன்னா அப்போ தான் டக்கு டக்குன்னு நம்ம முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போக முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு வந்து நேற்றுக்கு லைவ் வர முடியலன்றவங்களாம் நேரம் வந்திருக்கலாமே.
பேர் வந்திருக்காங்க.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து யாண்டி சந்திரா, ஓகேவா? யாண்டி சந்திரா உங்களுக்கு இந்த லைவ் இதில் பார்க்கும்போது கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக தெரியலாம். சூப்பர் பீச் கலர். இது ஒரு மாதிரி பியூட்டிஃபுல் இங்கிலீஷ் கலர்னு சொல்கிறலாம் இதை. அவ்வளோ அழகான ஒரு கலர் இது. யாண்டி சந்திரா பாருங்களேன், இது எப்படி தெரியுதுன்னு. ரொம்ப ராயல் கலருங்க இது. இது வந்து உங்களுக்கு இன்னும் ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, லைவ்ல வந்து கிளியராக இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, நம்ம யூடியூப்லேயே ஷார்ட்ஸில் வந்து யாண்டி சந்திரா நேம் மென்ஷன் பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள். 9361985885 WhatsApp நம்பருக்கு இதை பார்த்துட்டு புக் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். மூணே பல்பு தான் அவைலபிள். பல்ப் சைஸ் நான் காமிச்சிடுறேன், பூ ரெஃபரன்ஸ் காமிச்சாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 90 ருபீஸ் ஒரு பல்போட price, just 90 rupees. I have only 3 bulbs today. Okay, இன்றைக்கி லைவ்ல 3 தான் வச்சுருக்கோம். யான்டி சந்திரான்னு போட்டு அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பர் பிக் பல்ப்ஸ். இங்கே பாருங்கள், பூ வந்து இதுதான். ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளோட ரோசியா வச்சுருக்கேன் நான் இன்னைக்கு. என்ன சிஸ்டர் ரோசியாவை வந்து லைவ்ல வச்சுருக்கீங்களான்னு கேட்டால், அஃப்கோர்ஸ் என்னோட பேசிக் வெரைட்டியில் உள்ள ஃபேவரட் ஒன் இது. அதனால் நான் வந்து இது வச்சுருக்கேன். பாருங்கள், 8 பெட்டல்ஸ். இதில் யூஸ்வலாக 5 பெட்டல்ஸ் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த ரோசியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 8 petals, 10 petals, sometimes look like double Rosia, நம்மளோட பிங்க் பிரின்சஸ் மாதிரி இருப்பாங்க. தப்பி தவறி 6 பெட்டல்ஸ் வராங்க. மற்றபடி எல்லாமே இவங்க நல்லா நிறைய பிங்க் பிரின்சஸ் இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதை வச்சு கூட பார்த்துக்கலாம். ஏன்னா இதோட மியூட்டேஷனில் வந்து தான் உங்களுக்கு வந்து பிங்க் பிரின்சஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது இவங்க எப்படி தரேன்னா, ரோஸ் யாசி பஞ்ச், ஒரு ஃபுல் பஞ்ச் அப்படியே ஒரு கொத்து அப்படியே 20 ருபீஸ், 20 ருபீஸ்.
இது பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ். ஸோ ரோசியா இப்படியே மொத்தமாக அப்படியே நீங்கள் எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது ஏன்னா ஒரு தொட்டியில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இப்போ தான் பேசிக் வெரைட்டி நான் வாங்குறேன்னு நினைக்கிறவங்க குட்டி குட்டி பல்பாக தான் கிடைக்கும். இதில் இப்படி பஞ்ச் பஞ்சாலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. 10 ரூபாய் பல்பு, ரோசியாவோட ஒரு பல்பு ப்ரைஸ் 10 ரூபாய், 5 ரூபாய்க்கு ரொம்ப குட்டியாக இருக்கும். அதை நான் என்ன பண்ணுறேன், ஃபுல்லாக இத்தனை மல்டிபிள் இப்படியே கொத்தாக இருக்கிறத நான் பேக் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்த அப்படியே கட் பண்ணிவிடுவேன், கீழே கட் பண்ணிவிடுவேன், அப்படியே கொடுத்துருவேன். ஸோ இதுதான் ரொம்ப பேசிக் வெரைட்டிஸ் வேணுன்றவங்களும் லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணுன்றதுக்காக தான் இந்த சேல். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனிபடிஸ்கா ஓகே, நான் வந்து இப்போ இதில் ஃபுல்லாக போட்டுடுறேன், லைவ்ல போட்டுட்டு இது பண்ணிடுறேன். பிங்க் வேலண்டைன், பிங்க் வேலண்டைன் பாருங்கள். இதுவும் பாத்வேல வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து சீட் போட்டு வளர்க்குறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் வந்து நல்லாவே இதை வந்து நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இதுவும் 6 பெட்டல்ஸ் அந்த மாதிரி தான் வரும். பியூட்டிஃபுல் பிங்க்கு, பாலினேஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதிலே வந்து அப்படியே செல்ஃப் பாலினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா, செல்ஃப் பாலினேஷன்ஸ் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பீஸ் மூலியமாக பாலினேஷன் நடக்கும். நம்ம போய் கஷ்டப்பட்டு இதை பாலினேட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஸோ அந்த வகையில் சூப்பர் பேசிக் வெரைட்டி இந்த பிங்க் வேலண்டைன். இது ஒரு பஞ்சாக நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு இதில் வச்சு வேஸில் வச்சு வீடியோ எடுத்திருந்தேன். அவ்வளோ பிடிச்சி போய் நிறைய பேர் வாங்கினீங்க. அதோட பல்ப்ஸும் பாருங்கள். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ், பிங்க் வேலண்டைனோட ப்ரைஸ் லைவ் என்றைக்குமே ஸ்பெஷல் நான் சொல்வேன், 20 ருபீஸ், ஜஸ்ட் 20 ருபீஸ். இங்கே பாருங்கள், பிங்க் வேலண்டைன் ஒரு காலத்துலலாம் 300 அந்த மாதிரி நான் ஆரம்பத்தில் ரெயின்லில்லி சேர்க்கும் போதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸ்க்கு. ஏன்னா நம்மளே வளர்த்து கொடுக்கும்போது நம்மளால இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியுது. Okay, don't compare the market price. Market ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறதே நம்ம தான். இங்கே பாருங்க, 20 ருபீஸ். தென் இது வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஜூனியர் ஓபிஎம். இது ஆக்சுவலி செமி டபுளாக தான் மோஸ்ட் ஆஃப் the time பூக்குது. நான் வந்து எப்போவுமே மல்டிப்புளாக ரொம்ப அழகாக பூக்கும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அதோட ஒரு 70% ப்ளூம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. எப்பயாதான் நல்ல சூப்பர் ப்ளூமாக வந்து வருது. But beautiful one junior OPM. அதோட பல்ப் பார்த்துக்கோங்க எப்படி இருக்காங்கன்னு. சைஸ் 50 ருபீஸ். யாருப்பா
பிங்க் வேலண்டைன் 4 தானே இருக்கு.
5 கேட்குறாங்களா? We can give one more. Pink Valentine வந்து 100 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் போட்டுரு. இப்போ நான் சொல்கிறது வந்து ஒன்லி ஃபார் இது ஃப்ளாரோட ப்ரைஸ் தான். ஷிப்பிங் சார்ஜஸ் நான் சொல்லலை. ஏன்னா நீங்கள் வேறு வேறு இடத்துல இருந்து வரும்போது நான் ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து உங்களுக்கு வேறையாக. நேற்றுக்கு வந்தவங்களாம் ஷிப்பிங் ஃப்ரீ போட்டோம். இன்னைக்கு தமிழச்சி கார்டன் மூட் எப்படி இருக்குன்னு தெரியல. மேபி ஷிப்பிங் ஃப்ரீ கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தெரியல. லைவ் முடியும் போது பார்த்துக்கலாம். Okay, junior OPM 50 rupees. Then this is cute lady. க்யூட்டாக இருக்காங்களா? Cute lady. இதோட இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ரோல் ஆகி வராங்க பாருங்க.
எப்படி ரோல் ஆகியிருக்காங்க பார்த்தீங்களா? எப்படி ரோல் ஆகியிருக்காங்களா? அதுதான் அழகே. க்யூட் லேடி க்யூட்டாக இருக்காங்க. இந்த ஹைப்ரிடைசர் நேம் வச்சுருக்காங்க இல்லையா, க்யூட் லேடின்னு ஒரு கங்க்ராச் பண்ணணும். நல்ல பேர் வச்சுருக்காங்க. சம்டைம்ஸ் சில பேர் ரசனையே இல்லாமல் மல்டி ஆரஞ்சுன்னு பேர் வச்சுருப்பாங்க. அதை பார்த்தா வேறு ஏதோ கலரில் இருக்கும். ஓ my God, எப்படி தான் வச்சுருக்காங்களோ தெரில. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா cute lady. Cute lady also 50 rupees only. என்ன சிஸ்டர் அன்பிலீவபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க இந்த மாதிரி மதர் பல்ப் அப்படின்னா லைவ்னா ஸ்பெஷல் இருக்கணும் இல்லையா, அதுதான். ஓகே, தென் இது வந்து சாசி பிங்க். சாசி பிங்க்கில் இந்த ஓரத்தில் இருக்க இந்த டார்க் ஒரு ரெட்டிஷ் பிங்க் டிஞ்ச் இருக்குதுல்ல, என்ன அழகாக இருக்குல்ல, அங்கே பாருங்களேன். இது எப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் பெட்டல்ஸில் வரும். சி, ஒரு பெட்டல் விட்டு இன்னொரு பெட்டல், ஒரு பெட்டல் விட்டு இன்னொரு பெட்டல், எப்படி வந்துருக்கு பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் பெட்டல்ஸில் வரும். இது ஒரு மாதிரி யூனிக்கான ஃப்ளவர் தான். ஒன்று ஒன்றும் அதுக்கான யூனிக்னஸ் இருக்குங்க. சாசி பிங்க்கு பின்பக்கமும் அழகு, பின் அழகும் ஒரு அழகு தான் இதில் பார்த்துக்கோங்க. முன் அழகும் அழகு, பின் அழகும் அழகு. சாசி பிங்க், அம்மா என்ன கலருடா அது, வேற லெவல். சாசி பிங்க்கும் பார்த்துக்கோங்க. 50 ருபீஸ். நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நோட்டில் கேட்குறவங்களுக்கு நீங்கள் புக் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரா லவ். பூ எடுக்கும்போதே என்ன பண்ணோம்னா வாஷ் பண்ணும்போது ஃப்ளோரா லவ் விழுந்துட்டாங்க அந்த காம்பில் இருந்து. நல்ல பியூட்டிஃபுல் பிங்க்கில் மல்டிபிள் பெட்டல், பிங்க் ரக் ரோல் மாதிரி. நேற்றுக்கு நிறைய பேர் ஃப்ளோரா லவ் கேட்டிங்க. நாளைக்கு பூத்து இருந்ததுன்னா எடுத்து நான் வீடியோ போடுவேன், பார்த்துட்டு இது பண்ணுங்கன்னு சொன்னேன். Beautiful flora love 70 rupees only, just 70 rupees only. இங்கே பாருங்க எப்படி இருக்காங்க. Okay, then last one red cam. Red cam, this is my hybrid. பியூட்டிஃபுல்லான ஹைப்ரிட் இது. ரெட் கேம் நல்ல ப்ராட் பெட்டல்ஸில் எவ்வளோ சூப்பராக இருக்காங்க. Red cam, red cam I think நான் வந்து 150 வந்து நார்மல் ப்ரைஸ் சேல் கொடுத்தேன். லாஸ்ட் வீக் தான் சேல் ஸ்டார்ட் பண்ணேன். பட் இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் red cam 70 rupees only. Okay, yes,
ஆமாம், போகிற அளவு
flora love வந்து 70 ருபீஸ். ரெண்டு இருக்குது, புக் பண்ணிக்கோங்க.
சாசி பிங்க் ரெண்டு.
பட் you don't know இது யாருக்குன்னு எப்படி தெரியும்?
இதோ Sukanya.
You have to write the number also.
ah
So thank you for the support தங்கங்களா. Cute லேடின்னு அப்சு கார்டன். க்யூட் லேடி இங்கே நீங்கள் டைப் பண்ணுறீங்கடா, பட் ப்ளீஸ் நீங்கள் வந்து இங்கே டைப் பண்ணாதீங்க. 9361985885 அந்த நம்பர் WhatsApp வந்துருங்க. அந்த லைவ் முடிஞ்சோன்னா அந்த நம்பர் WhatsApp இருக்காது. நெக்ஸ்ட் நம்ம அடினியம் போயிடலாம். So 9361985885. I repeat, 9361985885. இதுதான் WhatsApp நம்பர். நான் வந்து யூடியூப்பில் வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட நார்மல் WhatsApp நம்பருக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நான் WhatsApp பார்க்க முடியாது தங்கங்களா.
ரெட் கேம்.
ரெட் கேம் வந்து யார் கேட்குறாங்க?
இதோ இவங்க ஆனால் ஆல்ரெடி ரெண்டு புக் பண்ணிட்டாங்க.
புக் பண்ணியாச்சுன்னா சோல்ட் அவுட். நான் இப்போ எது எது சோல்ட் அவுட்டுன்னு சொல்லிடுறேன்ப்பா. Red cam already sold out. Red cam sold out.
ம்.
Then floralo cute lady sold out.
cute lady.
Then
ஆனால் ஆமாம், sassy pink.
Cute lady sassy pink sold out. Junior opium 50 rupees சொன்னேன், பார்த்துக்கோ வராங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் ஒன்று ஒன்று தான் இருக்குது. இது முடிஞ்சு, ரெயின் லில்லி முடிஞ்சு. திரும்ப ஒரு தடவை நான் ரிப்பீட் பண்ணிட்டா? யான்டி சந்திரா ஜஸ்ட் 90 ருபீஸ். இந்த பிக் பல்ப்ஸு ஃப்ளார் பார்த்துக்கோங்க. ஓகே, யான்டி சந்திரா. பிங்க் வேலண்டைன் 20 ருபீஸ் சொன்னேன். இதில் சீட்ஸ் வரும்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக எப்படி இருக்குன்னு. இது ஒரு பஞ்ச் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் சொன்னேன். ஒரு பஞ்ச் அப்படியே 20 ருபீஸ் சொன்னேன். ரோசியா ஒரு தொட்டி ஃபுல்லாக அப்படியே ஃபுல் ப்ளூம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இதை வச்சுக்கலாம். ஃப்ளோரா லவ் 70 ருபீஸ் சொன்னேன். இது மூணுமே cute lady, junior opium, sassy pink 50 rupees. நம்மளோட ரெட் கேம் ஆஃபரில் 70 ருபீஸ். ஓகே, தென் நம்ம வந்து இப்போது இது போயிடலாம். என்னது, அடினியம் போயிடலாம். அடினியமில் வந்து பார்த்தீங்கன்னா புல்லு புல்லு எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
Cute lady sold out.
50 rupees போட்டுக்கோ. நம்பர் எழுதி போட்டுக்கோ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஜெல்லி. பர்பிள் ஜெல்லியோட ப்ராப்பர் ப்ளூம் இது கிடையாது. பர்பிள் ஜெல்லி ரொம்ப அழகாக இருப்பாங்க. பட் பர்பிள் ஜெல்லி வந்து இப்போ எடுத்துருக்கிறேன் நான். அடுத்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட நேம் வந்து ஒரு தாயில் அந்த சிங் சிங் சிங்னு ஒரு நேமு. அந்த நேம் எனக்கு சொல்ல தெரியல. நான் நம்பர் 2ன்னு போட்டுக்கிறேன் இதுக்கு. உங்களுக்கு நான் சேல் கொடுப்பேன் இல்லையா, என்னோட WhatsAppல வருவீங்கல்ல, அப்போ வந்து உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நேமோட நான் அப்போ சொல்லிடுறேன் நான். ஓகேவா?
Sassy pink.
Okay, போட்டுக்கோ. ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. ஸோ இது வந்து பர்பிள் ஜெல்லி. பர்பிள் ஜெல்லியில் இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன். தமிழச்சி கார்டனோட ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சேலுக்கு கொடுக்குறோமோ அந்த சேல் பூ விழுந்துருச்சு. சேலுக்கு கொடுக்குற பிளான்ட்டை டாப் டு டோ காமிச்சிருவோம். நீங்கள் நர்சரியில் போய் என்ன பண்ணுவீங்க, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது எப்படி இருக்குது, கை எப்படி இருக்குது, கால் எப்படி இருக்குது, தலை எப்படி இருக்குது, வால் எப்படி இருக்குது எல்லாம் பார்த்து நம்ம வாங்குவோம். அந்த நர்சரிக்காரவங்கள்ட்ட பேசி தொட்டிக்குள்ளே இருக்கும் எல்லாமே நம்மளுக்கு தெரியாது. உங்களுக்கு இங்கே வாங்குறதோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நான் வாஷ் பண்ணிடுவேன். நாளைக்கு நான் சேல் கொடுக்கணும்ல, அப்போ நான் வந்து இன்னைக்கு ப்ராடக்ட் உங்களுக்கு கரெக்டாக காமிச்சாதானே நாளைக்கு சேல் வந்து நான் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த லக்கி கார்டன் ஒருத்தன் போட்டான், லக்கி கார்டன் ஒரு ஃபால் இது அடினியம் சம்திங் ஏதோ ஒரு பேர் போட்டு ஒரு ஃபேக்காக நம்ம மக்கள் கூட 15,000 20,000ன்னு போயிட்டு ஏமாந்தது. அப்புறம் நானே கூட ஒரு 4,000க்கு வாங்கினேன்.
Cute lady.
Book பண்ணிக்கோ. அது அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்காது. நம்மளோடது வந்து நம்ம இன்னைக்கு சேல் கொடுக்குறோன்னா இந்த சேல் பார்த்து நாளைக்கு நம்மளுக்கு தங்கங்கள் தொடர்ந்து வரணும். அப்பதான் நம்ம தொடர்ந்து நம்ம வண்டியை ஓட்ட முடியும். அதனால ஃப்ளார் இதுதான், இதோட கிராஃப்ட் போர்ஷனுக்கு மேலே இருக்கிறது இதுதான். கீழே பாருங்க, இதோட ரூட் ஸ்டாக் இதுன்னு சொல்லி நம்ம கொடுப்போம். பிளான்ஸ் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்து நீங்கள் ரிசீவ் பண்ணி அதோட நீங்கள் ஃபுல் வீடியோ ஃபோட்டோ பார்த்து திருப்தி ஆகுற வரைக்கும் நான் பொறுப்பு உங்களுக்கு. ஓகேவா? எஸ்டி கொரியரில் அனுப்புவோம். ஸோ இந்த பர்பிள் ஜெல்லியோட price just 250 including shipping packing. இதெல்லாமே லாஸ்ட் இயர் நம்ம வந்து கொடுத்த இது பிளான்ட்டோட பேலன்ஸ் இருந்த பிளான்ஸ் தான். இனி இந்த வருஷம் நான் எதுவுமே நியூவாக வந்து இது பண்ணலை, உங்களுக்கு இன்னும் நான் காமிக்கல. அதனால இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட 1 இயர் இன்னும் ப்ளஸ் வளர்த்து நான் உங்களுக்கு தரேன். நான் just 250 including shipping packing. Purple jelly please note it.
Then this one number 2. இதுக்கு வந்து கோட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 2. இந்த நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா நல்லா 2 graft. Okay, last year graft நிறைய பேர் வந்து பண்ணினவங்க வந்து சொல்கிறாங்க, சிஸ்டர் எவ்வளோ ஃபெயிலியர் ஆகுது, ஆனால் நீங்கள் இவ்வளோ சூப்பராக வந்து கிராஃப்ட் இது பண்ணி.
கேட்குறாங்க.
வேற யாரு, எங்கேருந்து அவங்க, எந்த ஊர், இடையில ஷிப்பிங் சார்ஜஸ் கேட்குறாங்களாமா.
தெரியல எந்த ஊர்.
Where are you from? So வந்து சொன்னவங்கலாம் பரவாயில்ல சிஸ்டர், ரூட் ஸ்டாக் வச்சு இது சக்ஸஸ் ஆகி இப்படி நீங்கள் கொடுக்கும்போது நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் இதெல்லாம் ஒரு யூனிக்கான பிளான்ட்டு தான். Number 2, 290 including shipping packing, 290 including shipping packing. இப்போ நீங்கள் அடினியம் புக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரெயின் லில்லி வந்து ஷிப்பிங் பேக்கிங் ஃப்ரீயில் வந்துடும். அதுதான் என்னால் கொடுக்க முடிஞ்ச best. This is number 2. Can I have marker? இது வந்து பர்பிள் ஜெல்லிங்க, 250. நோட் பண்ணிட்டீங்களா நோட்டில்? பர்பிள் ஜெல்லி இது வந்து 250. இது வந்து நம்பர் 2. இதோட ப்ரைஸ் 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். இதோட ஃப்ளார் வந்து நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு வந்து இப்போ நான் காமிச்சேன், இங்கே பாருங்கள். இதோட ஃப்ளார் வந்து இதுதான். ஓகேவா? அடுத்து வந்து பிடி பிளாக் டைட்டானியம். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய வந்து இது சீட்ஸ் வந்து கொடுத்துருந்தது. எனக்கு வந்து மெசேஜஸ் வச்சுருந்தாங்க, அது சீட்ஸ் போட்டு ஜெர்மினேட் எல்லாம் காமிச்சாங்க. ஸோ பிளாக் டைட்டானியம் வந்து எல்லா அடினியத்துலேயும் சீட் அப்படியே கட்டுமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் சில வெரைட்டிஸ் நல்லாவே சீட் வைக்கும். அந்த வகையில் இந்த பிளாக் டைட்டானியம் பியூட்டிஃபுல், இந்த ஒரு பீட்ரூட் கலர். ஆனால் இந்த கலர் இந்த இடத்துல ஃபேடான மாதிரி இருக்குது. சூப்பரான ஒன்று. இது ரொம்பவே பழசாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. பிடியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, 2 பிளான்ஸ் அவைலபிள். நான் இப்போ இதையுமே எடுத்துட்றேன். BT 250 including shipping packing. BT 250 including shipping packing. நேற்று ஒருத்தவங்க மெசேஜ் வச்சுருந்தாங்க, சிஸ்டர் என்ன தைரியம் நீங்கள் எல்லாத்தையுமே அப்ரூவ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு வச்சுட்டு சேல் கொடுக்குறீங்களே, சேல் ஆகலைன்னா திரும்ப எடுத்து வைப்பீங்களான்னு. நோ நோ, I know, எனக்கு வந்து கண்டிப்பாக சேல் வந்து ஆயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை. ஏன்னா என் ப்ராடக்ட் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது ஃபர்ஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி அது சேல் ஆகாமல் போகும் அப்படிங்கிற ஒரே நம்பிக்கை தான். இல்லை உங்கள் கஸ்டமர் பேஸ் அதிகம், அதனால் நீங்கள் அப்படியே போட்டு சேல் கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் கடைசியில் பார்த்தா அது வெட்டி பேச்சுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் அதை பற்றி பேசிட்டு போயிட்டாங்க. மேபி எப்படி சேல் ஸ்ட்ராட்டஜிக்கு வந்தாங்களா என்னான்றது எனக்கு தெரியல. எனக்கு வந்து கேட்டாங்க, நான் சொன்னேன் இல்லை இல்லை அது எனக்கு போயிடும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி கடவுள் புண்ணியமாக நேற்று எல்லாமே சோல்ட் அவுட்டு. இன்றைக்கும் அடினியம் சொல்லியிருக்கிறேன். BT including shipping packing. Shipping பேக்கிங்க்கே எங்களுக்கு வந்து 100 ருபீஸ் போயிடும். ஷிப்பிங் அண்ட் பேக்கிங் சார்ஜஸே போயிடுறப்போ ஜஸ்ட் 150 தான் உங்களுக்கு பிளான்ட்டோட ப்ரைஸ் வரும். இதுக்கு மேலே அஃபோர்டபுள் ப்ரைஸில் எப்படி நான் தர்றது சொல்லுங்கள். தென் பார்த்தீங்கன்னா க்ளோரி. க்ளோரி இதோட காடக்ட் ஷேப் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. Glory hi Shobi gardening, yes multi plants, yeah thank you Sugni, I am late, wow செம்ம, okay thank you thank you thank you.
வாவ் செம்ம. சோபி கார்டனிங் புக் பண்ணிக்கலாமா உங்களுக்கு? Orders above what amount are eligible for free shipping? More than 1000 rupees in Tamil Nadu. Tamil Nadu அப்படின்னா 1000 ருபீஸ் எபவ் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ வரும். 1000 ருபீஸ் எபவ்னா ஷிப்பிங் ஃப்ரீ வரும். இன்னொன்று, நீங்கள் கேட்டால் அங்கே வந்து புக்குன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் பேமெண்ட் போட்டால் தான் அங்கே புக்குன்னு அர்த்தம். ஓகே, நம்ம கேட்டு வச்சுட்டோம், லேட்டாக பே பண்ணலான்னா கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் புக் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா பேமெண்ட் போட்டால் தான் உங்களுக்கு வந்து புக்குன்னு அர்த்தம். பேமெண்ட் போட்டிருக்காங்களாப்பா?
ம்.
ஓகே. இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோரி. ஆக்சுவலி க்ளோரி வந்து ரொம்ப பழைய பூ. க்ளோரி வேணுன்றவங்க ரெஃபரன்ஸ் பழைய வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே ஒரு பிளான்ட்டு தான் க்ளோரி இருக்குது. லாஸ்ட் இயர் க்ளோரி செம்ம ஹிட்டு. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டார்க்காக அப்படி வரும். முன்னாடி வந்து லைட் பிங்க்கில் இப்படி ஒரு கோடு வந்து வரும். இது டபுள் டோனில் இருக்கும். இந்த டபுள் கலர் ரோஸ் எல்லாம் சொல்கிறோம்ல அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதில் செம்ம ஸ்ட்ராங்கான பிளான்ட்டு. 450 லாஸ்ட் இயர்னு கொடுத்த இந்த பிளான்ட் இந்த வருஷம் 350 ஷிப்பிங் ஃப்ரீயில் வருது. நல்ல லென்த்தியாக பெரிய பிளான்ட்டுங்க பாருங்க. காடெக்ஸே பாருங்க எப்படி இருக்கு. இங்கே வந்துருச்சு வேறு. இதை நான் லேட்டாக தான் எடுப்பேன். ஏன் தெரியுமா? இந்த இடத்துல நான் வந்து நைஃப் வச்சு கட் பண்ணிட்டு தான் அதை எடுப்பேன். யார் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஃபுல் அந்த இதை காமிச்சிருவேன். எடுத்து வேணா பார்க்குறேன். ஏன் லட்டு மாதிரி வருது, வந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ
Less than 1000 rupees, what is the shipping charges?
எடுக்க முடியல. என்னம்மா?
Less than 1000 rupees, what is the shipping charges?
70 less than 1000 ருபீஸ்னா உங்களுக்கு ரெயின் லிலிஸ் மட்டும் வாங்குறீங்கன்னா அப் டு 1 kg வரைக்கும் 70 ருபீஸ் ஷிப்பிங் பேக்கிங் வரும். அடினியம் கூட சேர்த்து வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் பேக்கிங் சார்ஜஸ் வந்து அடினியமுக்கு என்ன சொல்றணும், ஃபார் எக்ஸாம்பிள் இது 350 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு ரெயின் லில்லி சேர்த்து வாங்கும்போது அது ஷிப்பிங் ஃப்ரீயில் வந்துடும். ஒன்லி ரெயின் லில்லி தான் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பல்பு நீங்கள் வாங்கினாலும் சரி, 60-70 பல்பு ஒரு கிலோக்கு நிற்கும். அது வரைக்கும் நீங்கள் வாங்கினாலும் சரி, அப் டு 1 kg வரைக்கும் உங்களுக்கு 70 rupees shipping packing charges for Tamil Nadu people. ST courier and DTDC.
Pay பண்ண முடியுமா?
Send இது QR code. QR code வந்து நான் சென்ட் பண்ணுறேன். அதில் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். அம்மான் இருக்கும் இதில். QR code send பண்ணுறேங்க. அதில் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், பே பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா க்ளோரி அங்கே புக் ஆகிட்டு இருக்கோம், லேட். அது க்ளோரி இங்கே பாருங்கள், கோடெக்ஸ் அம்மா சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது இந்த ஷேப்பு. க்ளோரி 350 ஷிப்பிங் பேக்கிங்கோட சேர்த்து இங்கே பாருங்கள். இது என்ன டவுட் இருக்கோ நீங்கள் கேளுங்க, நான் கீழே சொல்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே போயிடலாமா? சூஃபி, SUFI, சூஃபி. என்னோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸில் சூஃபி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் இந்த க்ளோரி 350மா, நான் தான் அத்தனை தடவை சொல்லிகிட்டே இருக்கிறேனே 350 350ன்னு.
க்ளோரி எவ்வளோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா சூஃபி, SUFI, Sufi adenium single petal அழகி. இங்கே பாருங்க, நல்ல பெருசு, நல்ல டபுள் பிரான்ச்சஸோட எப்படி இருக்காங்க பாருங்க.
அடினியம் இங்கே பாருங்க, இது எப்படி ஒரு ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, ஒரு ஒரு லேடி மாதிரி, ஒரு கேர்ள் மாதிரி எவ்வளோ அழகாக இந்த ஷேப் பாருங்க, எவ்வளோ சூப்பராக போயிருக்கு. இப்படி போயிட்டு இப்படி வச்சுட்டு இருக்க மாதிரி. இது கையில் ஒரு பூவை கொடுத்துடலாமா? அப்படி கொடுத்துட்டோன்னா பூ வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தாங்க அடினியமில் வந்து அந்த இதை வந்து நம்ம சொல்லவே முடியாது, என்னென்ன ஷேப்பில் அது வரும் அப்படின்ட்டு வந்து அப்படி அழகாக இருக்கும். சூஃபியோட இது பாருங்க, அப்பா செம்மையா இருக்கு. ஏன் உங்களுக்கு இதெல்லாம் இப்படி காமிக்கிறேன்னா, ரிசீவ் பண்ணிட்டு நீங்க எங்கிட்ட சொல்லும் போது கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. ஒளிச்சு மறைச்சு இந்த பக்கம் பூ இப்படி இருக்கிறத, செடி அப்படி இருக்கிறத மறைச்சு இன்னைக்கு சேலை கொடுத்துடணும் வித்துருவோம் அப்படின்றது கிடையாது. நீங்க தான் ரிசீவ் பண்ண போறீங்க. நான் இப்படி காமிச்சேன், இந்த பக்கம் மறைச்சிட்டு காமிச்சேன்னு வைங்க, ரிசீவ் பண்ணிட்டு ஒரு பஞ்சாயத்து வரும். பஞ்சாயத்தை வைக்கிறதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது. ஃபர்ஸ்டே வந்து இந்த பிளான்ட் சேல் பண்றேன்னா இங்க பாருங்க, டாப் டு டோ இப்படிதான் இருக்கு. அதையும் மீறி என் கண்ணுக்கு மறைச்சு ஏதாவது ஒண்ணு அங்க ஒளிஞ்சு போய் ஏதோ எனக்கு தெரியாம அங்க பிளான்ட்டுக்கு ப்ராப்ளம் ஆகுது நீங்க ரிசீவ் பண்ணும்போதுன்னா 100% பிளான்ட் ரீப்ளேஸ் பண்ணிடுவேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா. இல்ல ரீஃபண்ட் பண்ணுங்கனாலும் நம்ம பண்ணுவோம். இல்ல பிளான்ட் வாங்கிட்டீங்க, எனக்கு பிடிக்கல, எனக்கு ரீப்ளேஸ் எல்லாம் வேண்டாம், என் மணியை ரீஃபண்ட் பண்ணுங்கனாலும் ஷிப்பிங்கை கழிச்சிட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுறோம். கஸ்டமர் ஃப்ரெண்ட்லிங்க, தமிழச்சி கார்டன் கஸ்டமர் ஃப்ரெண்ட்லி. சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த சூஃபி எடுத்து காமிச்சிடுறேன். சூஃபியோட ப்ரைஸ் சொல்லிட்டேன், 250 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். சூஃபியோட ப்ரைஸ் இங்கே பாருங்க, சூஃபி பாருங்க எங்கே போயிருக்கு பாருங்க, இங்கே பாருங்க வளர்ந்து எப்படி போயிருக்குன்ட்டு. இது எப்படி தான் நான் எடுக்கிறது? லைவ் கசபுசான்னு இருக்குல்ல உங்களுக்கு. இங்கே பாருங்க பா, சூப்பராக இருக்கு. சூஃபியில் வந்து இது 1, அது 2, ரெண்டும் ஒரே ப்ரைஸ் தான். சூஃபி என்னம்மா 1
Junior OPM
50 rupees பா.
ஒபிசம்
what
எப்படி
ஜூனியர் ஓபிஎம் தான். ஜூனியர் ஓபிஎம்னு நீங்கள் டைப் பண்ணுங்க. ஸோ சூஃபி 1 and 2, இதில் 2 பிரான்ச்சஸ் இருக்குது. இதில் மல்டிபிள் பிரான்ச்சஸ் மேலே குட்டி குட்டியாக வந்திருக்கு. ஸோ ரெண்டும் ஒரே ப்ரைஸ் தான். ஓகேவா? சூஃபி SUFI சூஃபி. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்பி அப்புறம் விட்னி ஹூஸ்டன் ரெண்டு இருக்காங்க. பார்பியும் விட்னி ஹூஸ்டனும் இருக்காங்க. இருங்க வரேன் நான். பார்பியோட ப்ராப்பர் ப்ளூம் இது இல்லைன்னு தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு டார்க் அவுட்லைன் வரும் அந்த இடத்துல. பார்பியும் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது. அச்சோ பார்பியை பாருங்க, 450 லாஸ்ட் இயர் கொடுத்ததுங்க. 450 லாஸ்ட் இயர் கொடுத்தது. இங்கே பாருங்க வேறு எப்படி வந்திருக்குன்னு. சிஸ்டர் 450 லாஸ்ட் இயர் கொடுத்தது, இந்த வருஷம் அதை வளர்த்தி வச்சு இவ்வளோ எந்த ப்ரைஸு கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டால், அது லாஸ்ட் இயர் வாங்கினவங்க நேரம் பெருசாக வளர்த்துருப்பீங்க. ஓ my God. Okay, அதுதான் ஆஃபர். இந்த கார்டனிங் ஃபீல்டு வந்து அப்படிதான், எந்த நேரம் எது டவுன் ஆகும் ப்ரைஸ் ஏறும் அப்படின்னு சொல்ல முடியாது. இங்கே பாருங்க பார்பி, பார்பி சூப்பரான இவங்க 290 including shipping packing. Barbie 290 including shipping packing. Whitney Houston இதுவும் கலர் சேஞ்சிங் வெரைட்டி தான். நல்ல டார்க் அவுட்லைன் வரும். கிட்டத்தட்ட 10 நாளைக்கு பூ அப்படியே இருக்கும். இது ரொம்ப பழைய பூ. இதில் நியூ பூ வந்து நான் வேணால் யார் வாங்குறீங்களோ அவங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதோட ரெஃபரன்ஸ் பிக்சரும் நம்மக்கிட்ட இருக்குது, அதையும் கூட நான் அனுப்பி தரேன். Whitney Houston just 250 including shipping packing. இங்கே பாருங்கள் பிரான்ச்சஸோட எப்படி இருக்குன்னு. விட்னி ஹோஸ்டன் நான் எடுத்துடுறேன். WH Whitney Houston. இதோட கோடு வந்து பார்த்தீங்கன்னா WH Whitney Houston 250 including shipping packing. தயவு செய்து இதோட அந்த பூவை பார்த்துட்டு நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆக வேணாம். ஒரு சூப்பர் ப்ளூம் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். லைவ்லேயே காமிக்க முடிஞ்சால் நான் தோட்டத்துக்கு நடந்து போய் காமிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து இந்த பாருங்கள், பார்பி பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. பார்பி பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு? பார்பியோட பூ இதுதான். ஓகே, பிங்க் பியோனி, ஐயோ க்யூட்டாக இருக்கு பிங்க் பியோனி. ஓ my God, அழகாக இருக்கு. Pink peony, pink peony 240 including shipping packing. 240 including shipping packing. Pink peony. ஏன்னா பேக்கிங்கில் வந்து எனக்கு கொஞ்சம் இது மிச்சமாக, அதுக்காக தான். 240 including shipping packing. Then last one Julie. Julie Julie பாருங்க, பியூட்டிஃபுல் ஜூலி. ஜூலிலையுமே பார்த்தீங்கன்னா நல்ல டபுள் பிரான்ச்சஸில் இதோட சேல் முடிஞ்சுங்க. டபுள் பிரான்ச்சஸில் அவ்வளோ அழகு நம்மளோட ஜூலி. ஜூலி நல்ல பெரிய plant, 250 including shipping packing. Jackpot ஆஃபர்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நல்லா வளர்த்தி வளர்த்தி வச்சு கொடுக்குறோம் நம்ம. ஜூலியோட முடிஞ்சிச்சு. விட்னி ஹோஸ்டன் போய் பார்க்கலாமா தோட்டத்தில் எப்படி இருக்குன்ட்டு? I am going லைவ்லே. திரும்ப 2 o'clock sale இருக்குதுங்க. 2 o'clock sale இருக்குது. க்ளோரி பார்த்துக்கோங்க. க்ளோரி வந்து சேல் கொடுத்தேன் இல்லையா, இப்படி தான் இருக்கும் க்ளோரி. பழைய பூ தானே காமிச்சேன் உங்களுக்குங்க பாருங்க. க்ளோரி இப்படி தான் இருக்கும், செம்ம க்யூட்டாக இருக்கும். விட்னி விட்னி எங்கடா இருக்கு, இருங்க பார்க்குறேன். என்ன விட்னி நிறைய ஒரு நேரம் பூத்தாலே மறு நேரம் நல்லா பூப்பாங்க. இந்த மாதிரி சேல் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? தமிழச்சி கார்டனில் பாருங்க. விட்னி ஹோஸ்டன் பூக்கலன்னு நினைக்கிறேன்டா, மற்ற எங்கேயும் தெரியல, பார்க்குறேன். பூ ரொம்ப அழகா இருக்கும், பார்க்கலாம். எஸ், விட்னி ஹோஸ்டன் வந்து கிட்டத்தட்ட எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த பீகாக் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கும். இருங்க மணி. ஓகே, இதுதான் ஃப்ரெஷ் ஃப்ளார். ஃப்ரெஷ் ஃப்ளார் இதுதான் விட்னி ஹோஸ்டனோடது. I am Chenni Kesan, I want pink peony. Chenni Kesavan sir, நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க, ஓகேவா? வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க.
Thank you. நீங்கள் இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ண போகிறேன், லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன். இனிமேல் ஆர்டினரி ப்ரைஸ் தான் வரும். அடனியம்லாம் 350 450 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ லைவ்ல வந்து வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ப்ரைஸ் சொல்லி நான் கொடுக்குறது. லைவ் க்ளோஸ் பண்ணக்கப்புறம் லைவ்ல என்ன ப்ரைஸ் போட்டிங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. நீங்கள் ஃபுல் லைவ் பாருங்கள், அடுத்த லைவுக்கு வந்து வாங்கிக்கோங்க. ஸோ லைவ் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நார்மல் ப்ரைஸ் தான் வரும். லைவ்ல இந்த டைமுக்குள்ளே எனக்கு WhatsApp பண்ணவங்களுக்கு, பே பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த ப்ரைஸ் வரும். Thank you for your support. We will meet at 2 PM today. Thank you. Bye.